எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று மார்ச் மாதம் 8ஆம் தேதி. அனைத்து பெண்களுக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். இல்லாள் அகத்தில் இருக்க இல்லாதது ஒன்றுமில்லை என்று நம் ஔவையார் முழங்கியபடி, பெண்கள் நம் வீட்டின், நாட்டின், ஏன் உலகின் முதுகெலும்பாக திகழ்ந்து கல்வி, கலை, சமுதாயம், மருத்துவம் போன்று பல துறைகளில் அரிய பெரிய சாதனைகளை புரிந்துள்ளனர். அவற்றினை போற்றியும் அவர்கள் தம் உரிமை, பாலின சமநிலை, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, சுய அதிகாரம், எம்பவர்மெண்ட், நிதி சுதந்திரம், ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் பெறுவதில் துரித நடவடிக்கை எடுத்து மேலும் முன்னேற வாழ்த்துக்கள். பெண்களை போற்றுவோம், பெண் குழந்தைகளை காப்பாற்றுவோம். இந்த சந்தர்ப்பம் அளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.